நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. ஒட்டுமொத்த பாஜகவினரும் கொல வெறியில் கண்ணுல பட்டுடாத நாம் தமிழர் கட்சி இடும்பவனம் கார்த்திகே, உன்னுடைய இருமாப்பு பேச்சுக்கு சுளுக்கு எடுத்துருவாங்க அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. இந்த இடும்பவனம் கார்த்திக் அவர்கள் அண்ணாமலை பற்றி என்ன பேசுகிறார் என்பதை பற்றியான வீடியோ தரப்போகிறோம். அதில் இருக்கின்ற சில கருத்துக்களுக்கு நம்ம பதிலடி தரப்போகிறோம். அதனையும் தாண்டி நம்முடைய நிர்மலா சீதாராமன் அவர்களை வந்து பார்லிமெண்ட்லேயே அசிங்கப்படுத்தியிருக்கின்றார் நம் ஐயா தயாநிதி மாறன் அவர்கள். என்ன பேசியிருக்கின்றார், அவர் பேசுனது சரியா தவறா, அவருக்கும் சில கருத்துக்கள் நம்ம முன்வைக்க போகிறோம். அதனையும் தாண்டி எனக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பார்த்தா தான் பயமாக இருக்குது அப்படின்னு அண்ணாமலை அவர்களை பேசியிருக்கிறாரு. ஏன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பார்த்து அண்ணாமலை பயப்படணும் அப்படின்ற விஷயத்தை கடைசியாக பார்க்க போகிறோம். முதல்ல இடும்பவனம் கார்த்திக் அவர்கள் என்ன பேசியிருக்கார் என்பதை பற்றி கேட்டு வாங்க.
ஒருவேளை ஐயா எடப்பாடி பழனிசாமி நீ அண்ணாமலையை தூக்கி எறி, அப்போ தான் நான் கூட்டணி வைப்பேன் அப்படின்னு அமித்ஷா கிட்ட சொன்னார்னா இந்த அண்ணாமலை தூக்கி எறியப்படுவார், அரசியல் அனாதையாக மாறி போவார். மாநில தலைவர் பொறுப்பை விட்டு இறங்கினா அண்ணாமலை யார் கண்டுக்க போகிறா? அவர்லாம் தமிழ்நாட்டில் வாய் சவடால் விடுறாருன்னா என்ன கொழுப்பு, என்ன அதிகார திமிரு, இதெல்லாம் என்ன சொல்கிறது? 2024 2026, 2031 நாம் தமிழர் கட்சி ஏற்றம் வரும், அதிகாரத்தை நோக்கி நகரும். அப்போ அண்ணாமலை எங்கே இருக்க போகிறாரு? எங்கேயும் இருக்க போகிறதா. அண்ணாமலை அப்படின்னா யாருன்னு கேட்குற நிலை உருவாயிடும். அதனால் அவர் கர்நாடகாவில் சிங்கம் அப்படின்னு சொல்லி சுற்றி தெரியலாம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆடு தான், அதுவும் பலியாடு. என்னைக்கு பூஜை வச்சு பொங்கல் போட போகிறோன்னு தெரியல. மற்றபடி நாங்கள் வந்து எந்த அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் நாங்கள் அஞ்ச போவும் இல்லை, துணிவோடு எதிர்கொள்வோம்.
ஏன் உங்களுக்கு பதட்டம்? நீங்கள் எந்த தப்பும் பண்ணலை, நீங்கள் நல்லவர்கள், வல்லவர்கள். அதுவும் என்ஐஏ அதிகாரிகள் என்ன கேள்வி கேட்டாங்களோ அந்த கேள்விக்கான பதிலை சொல்லிட்டு வந்துட்டோம். நாங்கள் ஒளிவு மறைவு இல்லாமல் ஜனநாயக முறைப்படி கட்சி தொடங்கியிருக்கிறோம். ஜனநாயகத்தில் மக்களோட வாக்கை பெற்று வெற்றி பெற்று அதிகாரத்தை கைப்பற்ற போகிறோம். நாங்கள் வன்முறை பாதையெல்லாம் விட்டுட்டோம். இப்போ நாங்கள் ஜனநாயக பாதையை வந்திருக்கிறோம். வெளிப்படையாக இருக்கிறது. நாங்கள்லாம் சமூக வலைத்தளத்தில் பொது மேடைகளில் கருத்து தெரிவித்து கொண்டு இருக்கின்றோம். நாங்கள் ஓடி ஒளியில் எங்ககிட்ட எந்த பிரச்சனையும் கிடையாது. இது தேர்தல் நேர பாஜகனுடைய அச்சுறுத்தல் அப்படின்னு சொல்கிறவனுங்களுக்கு எதுக்கு பதட்டம்? அந்த பதட்டத்தினால ஏன் கோவப்படுறீங்க? அதுலேயும் என்ஐஏ அதிகாரிகள் எங்கே இருக்கிறாங்க, அண்ணாமலை எங்கே இருக்கிறாரு? அரசியல் களத்தில் நாம் தமிழர் கட்சி பற்றி பேசவே கூடாதா? நீங்கள் செய்கின்ற தவறுகளை சுட்டி காட்டவே கூடாதா? இந்திய தேசியத்துக்கு எதிராக நீங்கள் பேசுகின்ற வார்த்தை எந்த ஒரு தேசியவாதியாக இருந்தாலும் எப்படி ஏற்றுக்கொள்வான்? அதில் ஏன் உங்களுக்கு வந்து அண்ணாமலை மீது இவ்வளோ வன்மம்?
அண்ணாமலை ஒரு வருஷத்துக்கு முன்பாகவே நான் வந்து தனியாக நின்னாதான் பாஜகவினுடைய தனித்தன்மை தெரியும், வளர்ச்சி அடையும். அதனால் பாஜக தலைமையில் ஒரு கூட்டணி வேண்டும் என்று அமித்ஷா கிட்ட சொல்லிட்டேன். அதை நோக்கி தான் கொஞ்சமாக நாங்கள் நகர்ந்தோம். இன்றைக்கி அதிமுக வருதா இல்லை என்பதெல்லாம் அவங்க விருப்பம். என்டிஏ கூட்டணி கட்டினது நாங்கள். என்டிஏ கூட்டணி என்பது எங்களுடைய வீடு, அதில் யார் வேணாலும் வரலாம். வாசற்படியும் திறந்து வைக்கப்பட்டிருக்குது, ஜன்னலும் திறந்து வைக்கப்பட்டிருக்குது. வர்றவங்களை ஏற்றுக்குவோம். முக்கியமாக மோடி அவர்களை மூன்றாவது முறையாக பிரதமர் ஆக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் வரணும். அப்படி இல்லாதவங்களை பற்றி நாங்கள் கவலைப்படலை. அதிமுக பற்றி அமித்ஷா அவர்கள் குறிப்பிடலை. யார் வந்தாலும் இந்த பாஜக கூட்டணியில் சேர்த்துக்கொள்வோம் தான் சொன்னாங்க. காண்டி அதிமுக மட்டும் கிடையாது, நாங்கள் தனியே நிற்க வேண்டும் என்பதை ஒரு வருடத்துக்கு முன்பாகவே முடிவெடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னதும் இல்லாமல் அதிமுக கூட்டணியில் இல்லை என்பது உறுதியான பிறகு அமித்ஷாவையும் போய் சந்தித்து நட்டாவையும் சந்தித்து நாம் வெற்றி பெறுவதற்கான வேலையை பார்ப்போம், அதிமுக இல்லைனா என்ன அப்படின்னு சொல்லி அனுமதியும் வாங்கிட்டு வந்துட்டாரு. ஆனால் இப்போ அதிமுக கூட்டணியை அமித்ஷா விரும்புகிற மாதிரியும் ஏதோ அண்ணாமலையை தூக்கிட்டா அதிமுக கூட்டணி வச்சுக்கும் என்பது போல நம்முடைய இடும்பவனம் கார்த்திக் அவர்கள் சொல்றார். அந்த நிகழ்வு இருந்தது என்னவோ 2 மாசத்துக்கு முன்பாக, அதெல்லாம் காலம் கடந்து போச்சு. ஒன்று இடும்பவனம் கார்த்திக் அவர்கள் இன்னும் அரசியல் களத்தில் அப்டேட் ஆகலையா, இல்லை அதிமுக மீண்டும் வந்து சேர்ந்துரும், அதனால் அண்ணாமலை அவர்களை தூக்கி போட்டுருவாங்க, அண்ணாமலைக்கு எதிராக நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது, எப்படா அதிமுக இணையும் அமித்ஷா அவர்கள் அண்ணாமலை தூக்கி போடுவாங்கன்னு காத்துக்கிட்டு இருக்கீங்களா? இல்லை அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் நான் ஐபிஎஸ் படித்தது எங்கள் தாய் தந்தையர் ஆடு மேய்த்து கொடுத்த காசுனால தான் அப்படின்னு சொன்னது கேவலமானதா? இந்த இடும்பவனம் கார்த்திக் என்ன சொல்கிறாரு? அண்ணாமலை ஆடு தான், அதுலேயும் பலி ஆடு அப்படிங்கிறாரு. அவர் 2031க்கு பிறகு இல்லை, அமித்ஷா அவர்கள் அண்ணாமலை அவர்களை தூக்கி போட்ட பிறகு என்னைக்கு நாங்கள் பூஜை போட்டு பொங்க வைக்க போகிறோம்னு தெரியல அப்படின்னு எவ்வளோ வன்முறை பேச்சு, தகாத வார்த்தைகள். யாருக்கு ஆணவம், யாருக்கு அதிகார தோரணை, அண்ணாமலையெல்லாம் பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு இடும்பவனம் கார்த்திக் அவர்கள் வந்து சொல்கிறாரு. முதல்ல நீங்கள் இந்தியா என்பதை ஒரு நாடுன்னு ஏற்றுக்கணும். அதற்கு பிறகுதான் நீங்கள் தமிழ் தேசியம் பேசுறதா இருந்தாலும் சரி, இலங்கையில் தமிழ் தேசியம் அமைப்போம் என்று சொல்வதெல்லாம் வந்து அதற்கு பிறகு தான் இருக்கணும். நீங்கள் இந்திய தேசியத்தை ஏற்றுக்கொள்ளாமல் தமிழ் தேசியம் பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது பிரிவினை கருத்து. பிரிவினை எண்ணங்களையும் நாடு ஒற்றுமைக்காகவும் ஊழலுக்காகவும் அந்நிய சக்தியினுடைய ஆதிக்கத்துக்காகவும் தான் எண்ணெயை உருவாக்கப்பட்டது. நீங்கள் பேசுகிறது அத்தனையும் பிரிவினை கருத்துக்களாக இருக்குது. இந்த இடும்பவனம் கார்த்திக் அவர்களை பார்த்தீங்கன்னா நல்லா தெரிஞ்சிருக்கும். இவன்லாம் வந்து தேச ஒற்றுமை பற்றி பேசுகிறோன்னா பிரிவினைவாதி என்பது அவன் மூஞ்ச பார்த்தாவே பக்காவாக தெரியும், 10 பொருத்தமும் பொருந்துற மாதிரி தெரியும். இவன் வந்து அண்ணாமலை அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியானது 2026 2031 ஏற்றம் பெறும் ஆட்சியை பிடிக்குமா? ஆனால் 2024 அண்ணாமலை அவர்கள் உங்கள் கட்சியே இருக்காது, ஏன்னா உங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் அப்படி இருக்கியா அப்படிங்கிறார். அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் சீமான் அவர்கள் மீது முழு மரியாதை இருக்குது.
பல மனிதர்களை மதிக்கிறேன், அதில் சீமானவர்களையும் நான் மதிக்கிறேன் அப்படின்னு தான் சொல்கிறாரு. ஆனால் அவங்களுடைய செயல்பாடுகளை பொறுத்த வரைக்கும் சந்தேகத்துக்குரியதாக இருக்கிறது, வெளிப்படைத்தன்மை இல்லை என்று தான் சொல்கிறார். வெளிப்படைத்தன்மையை உருவாக்கி கொள்ள வேண்டுமா, இல்லை வெளிப்படைத்தன்மை இல்லைப்பா அதனால் இப்படியே தொடர்ந்துனா நாம் தமிழ் கட்சி 2024க்கு பிறகு இருக்காது என்று சொன்னது தவறா? உன்னை எச்சரிக்கிறாங்க, உன்னை திருத்திக் கொள்ள வேண்டும் என்று சுட்டி காட்டுறாங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி ஒரு அரசியல் கட்சி என்றால் இப்படி தான் இருக்கணும் என்பது வரைமுறை இருக்குது. நீ சொல்கிற மாதிரி நெய்தல் படை கட்டுவேன், மீனவர்கிட்ட துப்பாக்கி கொடுத்து அனுப்புவேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. ரெண்டாவது, என்கிட்ட வரி வாங்கிட முடியுமா அப்படின்னு சொல்ல முடியாது. இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி மத்திய அரசாங்கத்துக்கு சர்வ அதிகாரம் உண்டு. ஏன்னா நீ மட்டுமே மாநிலம் கிடையாது, நீ மட்டுமே தன்னிச்சையாக முடிவெடுத்துட முடியாது. நீ எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் இந்தியாவில் இருக்கின்ற மற்ற மாநிலங்களை பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக பாதிப்புக்கு உள்ளாக்கும். அதனால் உன்னை தன்னிச்சையாக செயல்பற்ற விட மாட்டாங்க. எப்போ பார்த்தாலும் சரி, திமுக பற்றி பேச வேண்டும் என்றால் ஆட்சி அதிகாரத்தில் இருந்துக்கிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பேசணும். அதை விட்டு போட்டு 24 மணி நேரம் மீனவர்கள் தாக்கப்படுகின்றார்கள், திமுக கேட்குமா? ஏன்னா அவங்க தெலுங்கானாக்காரங்க, ஆந்திராக்காரங்க அப்படின்னு ஒரு அடையாளம். இங்கே முல்லை பெரியாறு, அதற்கு பிறகு காவிரி பிரச்சனை, என் பக்கத்தில் வந்து பாஜக காங்கிரஸ் நிற்குமா அப்படின்னு ஒரு கேள்வி. ஏயா இத்தனை நாள் நீங்களாம் எங்கே போயிருந்தீங்க? அதனால் என்றைக்கும் தமிழகத்தில் ஆளுகின்ற ஆட்சியினுடைய குறைகளை சுட்டி காட்டி அரசு செய்வதே கிடையாது. 24 மணி நேரம் பிரிவினை கருத்துக்களை பேசிக்கிட்டே இருந்தால் எவன் தான் இந்த இந்தியாவில் ஒத்துக்குவான்? அதனால் என்ஐஏ வந்து பார்த்தீங்கன்னா சோதனை செய்திருக்கிறது, உரிய பதில் அளித்திருக்கீங்க. தப்பு இல்லைன்னா நீங்கள் பாட்டு அரசியல் களத்தில் பயணிக்கலாம், அதிகாரத்தை கைப்பற்றலாம். அண்ணாமலை என்ன இன்னும் 1000 பேரை கூட நீங்கள் பூஜை போட்டு பொங்க வைக்கலாம். ஆனால் தப்பு பண்ணியிருந்தீங்கன்னா மொத்த பேரும் உள்ளதான் இருப்பீங்க. இந்த சின்ன வயசுலேயே உன்னை என்ஐஏ விசாரிக்கிறதா, உன்னுடைய ஆக்டிவிட்டிஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துக்க. அண்ணாமலை அவர்களை ஏதாவது விசாரணைக்கு அழைச்சிருக்காங்க? எங்கன்னா படி ஏறி இருக்கிறாரு? ஏன் அவரும் அரசியல் களத்தில் தான் இருக்கிறாரு, அவரும் ஐபிஎஸ் வரைக்கும் தான் பச்சி இருக்கிறாரு. உன்னை விட தமிழகத்தை இந்த குறைந்த ஆண்டில் அரசியலுக்கு வந்து பல முறை சுற்றிட்டாருங்கய்யா. நீயாவது தமிழகத்தில் இருக்கின்ற ஆளும் கட்சியான திமுக எதிர்த்து அரசியல் பண்ணுவது கிடையாது. நீ எல்லோரும் பொத்தாம் பொதுவாக யாரை போட்டு தாக்குறாங்களோ அவங்கள தாக்கிக்கிட்டு இருக்கிற மத்திய அரசாங்கத்தை நீ தனித்து இன்னும் பாஜகவை தாக்கலை. நான் மட்டும்தான் பாஜகவை தாக்குறேன், அதனால தான் எனக்கு வந்து ரைடு விட்றாங்க, என்னை முடக்க பார்க்குறாங்கன்னு நீ சொல்லலை. உன்னை விட ஆவேசமாக பாஜக கருத்து தெரிவிக்கிறவங்க தொல் திருமாவளவன் இருக்கார். அவங்க வீட்டுக்கெல்லாம் என் என்ஐஏ போல, அவங்ககிட்ட தொண்டர்கள் கிடையாதா? ஸோ உங்களுடைய செயலும் சொல்லும் வெவ்வேறானவையாக இருக்குது, இந்திய ஜனநாயகத்துக்கு அச்சுறுத்தலாக இருக்குது. அதனால தான் ஏன் உங்கள் தம்பிகள் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக முதல் முறையாக இஸ்லாமிய அமைப்புகளை தாண்டி ஒரு அமைப்பில் போய் என்ஐஏ சோதனை செய்துன்னா அது உங்கள் அமைப்பாக தான் இருக்கும். அதனால் உங்களுடைய செயல்களை திருத்திக் கொள்ள வேண்டும். அண்ணாமலை மீது இவ்வளோ வன்மத்தை கக்காதீங்க, இது ரொம்ப தப்பு. இவனுங்க ஆடு மாடு மேய்ப்பதை அரசாங்க வேலையாக உருவாக்க போகிறானுங்களாம். ஆனால் அண்ணாமலை அவர்கள் ஆடு மேய்த்து கொடுத்த காசில் ஐபிஎஸ் ஆனேன்னு சொன்ன பிறகு நீ ஆடு இல்லை பலியாடுதான் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்கு ஆடு அங்கீகாரம் கொடுக்குற பாரு.
நீங்களாம் அரசியலுக்கு யார் வரணும் யார் வரக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டுவங்க. இவன்லாம் வரலாமா ஆடு மேய்ச்சி பையன் அப்படின்ற எண்ணம் இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் மில்லினஸும் பில்லினஸும் இருக்கணும். எளிய மக்கள் அரசியலுக்கு வரக்கூடாது. அதனால தான் இந்த மாதிரி நில ஆடு தான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அடையாளப்படுத்தி கொண்டு இருக்கிற. ஏன் ஆடு மேய்ச்சவனோ இல்லை டீ விற்றவனோ அதிகாரத்துக்கு வரக்கூடாதா? நீங்களே தான் வரணுமா? பெரும் பணக்காரர்களும் தனவந்தர்களும் இல்லை வணிகம் செய்கிறவங்க மட்டும்தான் வரணுமா? மற்றவங்களுக்குலாம் அதிக அருகதையே கிடையாதா? விவசாயம் பார்க்குற விவசாயம் பார்த்துட்டு இருக்கணும், ஆடு மேய்க்கிறோம் ஆடு மேய்ச்சிக்கிட்டே இருக்கணுமா? இவனுங்கெல்லாம் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு முன்பாகவே ஒரு ஐபிஎஸ் அதிகாரியை பார்த்து நீ ஆடு தான் அப்படின்னு சொன்னால் அவங்க தந்தையார் தான் ஆடு மாடு மேய்ச்சாங்க. அண்ணாமலையை மேய்ச்சாரு. நாய் விற்ற காசு குறைக்க போதா? மீன் விற்ற காசு என்ன கவிச்சடிக்க போதா? என்ன இவங்களுக்கு என்ன பிரச்சனை சமுதாயத்தில்? இவனுங்க சாதி ஒழிச்சிருவானுங்களா? ஏற்றத்தாழ்வு ஒழிச்சிருவானுங்களா? செய்யும் தொழிலையே பேதமாக பார்க்குறான் இவனுங்க. சாதி ஒழிக்க வரானுங்க இவனுங்க. ஒருமித்த சமுதாயத்தை உருவாக்குறதுக்காக இவனுங்க வரானுங்க. அப்போனா பாஜகக்காரங்க சும்மா இருப்பதை விட இவனுங்க மொத்த பேரையும் பிடிச்சிக்கிட்டு செய்யாத வேலையெல்லாம் செஞ்சானா? நம்ம செய்யாத வேலையெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொருத்தரும் எதிர்ப்பு தெரிவிக்கிறது தான் நான் சொல்கிறேன். வேறு எதுவும் வன்முறை கையில் எடுக்க வேண்டுமெல்லாம் சொல்லலை. சரி, ஓகேங்க. அதுக்கு அடுத்தது நம்ம தயாநிதி மாறன் அவர்கள் ஒரு 1.5 நிமிஷம் பேசுகிறாரு. அது என்னன்னு கேட்டு வாங்களா?
நாங்கள் கேட்டோம். என்ன கேட்டோம்? ஐயா, நாங்கள் உங்கள் காசை கேட்கவில்லை, எங்கள் வரிப்பணத்திலிருந்து கொடுங்கள் என்று எங்கள் தமிழகத்தின் எதிர்காலம் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர் கேட்டார். நாங்கள் உங்கள் வீட்டு காசை கேட்கவில்லை, உங்க அப்பா வீட்டு காசையும் கேட்கவில்லை, எங்கள் வரிப்பணத்தை தருகின்றார். அதற்கு நமது நிதியமைச்சர் ஒரு பிரஸ் கான்பரன்ஸ் வைக்கிறார். ஒரு மணி நேரம் எங்களை வசைப்பாடினார். வசைப்பாடி என்ன சொன்னார்? திரு உதயநிதி ஸ்டாலின் மரியாதையாக நடந்து கொள்ள வேண்டும், உங்க அப்பா வீட்டு காசு உங்க ஆத்தா வீட்டு காசு எல்லாம் கேட்கக்கூடாது, மரியாதை இருக்கணும். ஆனா அவருக்கே தெரியவில்லை. பிரதமர் அவர்களே உங்க சாச்சா வீட்டு காசான்னு கேட்டாரு. அப்போ நிர்மலா சீதாராமனுக்கு அறிவுரை சொல்ல இது நேரம் இல்லையா? நான் கேட்கிறேன் நிர்மலா சீதாராமன் அவர்களே, உங்க ஆத்தா வீட்டு காசெல்லாம் சொல்றீங்களே, நான் திருப்பி கேட்டேன், உங்க தோப்புனார் வீட்டு காசை நான் கேட்டோம்னு கேட்டால் நல்லா இருக்குமா? இருக்காதுல்ல. அதேதான் உங்கள் பேச்சில் வன்மம் இருக்கிறது.
அதாவது தயாநிதி மாறன் அவர்களை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசாங்கம் பணம் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாரு. நிர்மலா சீதாராமன் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே வந்து பார்லிமெண்ட்லேயே சொல்லிட்டாங்க, ஒவ்வொரு மாநிலத்துக்கும் எவ்வளோ நிதி கொடுக்குறோம், எவ்வளோ பர்சன்டேஜ் காங்கிரஸ் ஆட்சியில் கொடுத்ததை விட நம்ம ஆட்சியில் எவ்வளோ கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சென்னைக்கு வந்தோம், நாம் தமிழக அரசாங்கம் தந்த வரியை விட அதிகமாக தந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாடு என்னவோ இவங்களுக்கு சொந்தம் மாதிரியும் இவங்க சொத்து மாதிரி நினச்சிக்கிறாங்க. நாங்கள் கொடுத்தது தானே, நாங்கள் என்ன உங்கள் தோப்பனாருடைய காசாக கேட்குறோம் அப்படின்ற அளவுக்கு பேசுவார் நிர்மலா சீதாராமன் அவர்கள்ட்ட. நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்லிட்டாங்க, காங்கிரஸ் ஆட்சியில் தமிழகத்துக்கு 94,000 கோடி தான் காங்கிரஸ் கொடுத்தாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் 2,77,444 கோடி அளவுக்கு தமிழகத்துக்கு லிக்விட் கேஷாகவே கொடுத்துருக்கோம். இன்னும் மத்திய அரசாங்கத்துடைய திட்டங்கள் இருக்குது, மாநில அரசாங்கம் மத்திய அரசாங்கம் சேர்ந்து செய்கின்ற திட்டம் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா தமிழக அரசாங்கம் 5,21,000 கோடி கொடுத்தது. நம்ம 5,62,000 கோடி கூடுதலாக கிட்டத்தட்ட 40,000 கோடி எக்ஸ்ட்ரா தான் கொடுத்துருக்குறோம் அப்படின்றத ஏற்கனவே பட்டியலிட்டு சொல்லிட்டாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தயாநிதி மாறன் அவர்களுக்கு தெரியாது, அதோட ஏற்றுக்கொள்ளவும் மாட்டார். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, பண விஷயமா இருந்தாலும் சரி, அவங்க அரசியல் கண்ணோட்டத்துடன் பார்க்குறாங்க. இந்த அரசியல் கண்ணோட்டத்துடன் பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்லுகின்ற புள்ளி பட்டியலோ புள்ளி விவரங்களோ அவங்க ஏற்றுக்கவே மாட்டாங்க. எப்போதும் தயாநிதி மாறன் அவர்களுக்கு சாதி உணர்வு தான் இருக்குது. உங்கள் தோப்பனார் காசா கேட்டோம் அப்படின்னு சொல்வதன் மூலமாக நம்முடைய நிர்மலா சீதாராமன் அவர்களை அமைச்சராக பார்க்கல, அவங்க ஐயரா பார்க்குறாங்கிறது நல்லா தெரியுது. ஏன்னா நம்ம தயாநிதி மாறன் அவர்களை பொறுத்த வரைக்கும் தான் எங்கிருந்து வந்தோம் என்பதை அவரு மறந்துட்டார். அதனால் நிர்மலா சீதாராமன் அவர்களை அவ்வளோ பார்லிமெண்டேரியன் உட்காந்துருக்கிற இடத்துல கூட அவங்க தோப்பனார் காசாக கேட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பர்டிகுலராக ஒரு சமூகம் பேசுகின்ற தோணியில் பேசுகிறாரு. இவரெல்லாம் வந்து எம்பி ஆகி அப்புறம் அமைச்சராகி இந்த நாட்டை வழிநடத்தி சாதியை ஒழிச்சு திராவிட இயக்கங்கள் இன்னும் 100 ஆண்டு காலம் இருக்க வேண்டும்னு சொல்லி இந்த நாட்டை நாசமாக்குறது. சரிங்க, தயாநிதி மாறனுக்கு நம்மெல்லாம் சொல்லி புரிய வைக்க முடியாதுங்க. அவங்க தேர்தல் நெருங்குகின்ற நேரத்தில் மத்திய அரசாங்கத்தை வந்து அரசியல் கண்ணோட்டத்துன்னு பார்க்குறாங்க. அதனால் மக்களுக்கு ஊடகங்களும் உண்மையில கொண்டு போய் சேர்க்க போகிறது கிடையாது. அதுவும் தமிழ்நாட்டு ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் நடுநிலையாக இருப்பதே கிடையாது. எதுக்கு கத்திட்டு கிடக்கணும்? இரண்டாவதாக, எனக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பார்த்தா தான் பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் வேதனைப்படுறாரு. அது என்னன்றதை கேட்டுவாங்களா?
எந்த ஐடியாவும் கிடையாது முதலமைச்சருக்கு. ஒரு மீட்டிங்ல பொம்மை மாதிரி உட்கார்ந்துக்கிறார், பொம்மை மாதிரி உட்கார்ந்துக்கிறார். ஐயா போட்டோ எடுக்கிறாங்கன்னா அப்படி திரும்புவார், ஐயா இந்த பக்கம் போட்டோ எடுக்கிறாங்கன்னா திரும்புவார். இதை தவிர ஒரு முதலமைச்சர் ஒரு மீட்டிங்ல வாய் திறந்து பேசின வீடியோ நீங்க யாராச்சும் பார்த்திருக்கீங்களா? அல்ல துண்டுச்சீட்டு இல்லாம ஒரு திருமண விழாவுல பேசினதை பார்த்திருக்கீங்களா? இல்லை. இவர்தான் முதலமைச்சர். முதலமைச்சருக்கு பக்கத்துல முதலமைச்சர் எப்படின்னா உதயநிதி ஸ்டாலின் நினைச்சா இன்னும் பயமா இருக்கு, இன்னும் பயமா இருக்கு. அடுத்து அதை நினைச்சா இன்னும் பயமா இருக்கு. இவங்கெல்லாம் இன்னும் எங்க கொண்டே தமிழ்நாட்டை நிறுத்த போறாங்களோ? ஐயா, இதை மாற்ற வேண்டும், நம்முடைய கடமை, நம்முடைய கட்டாயம்.
அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாரு? முதல்வருடைய செயல்பாடுகளை பொறுத்த வரைக்கும் அவருக்கு சுயநினைவு இருப்பதாக சுயமாக செயல்படுவது போலவோ தெரியலிங்க எனக்கு. இந்த பக்கம் திரும்பினா திரும்புறாரு, அந்த பக்கம் திரும்பினா திரும்புறாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் என்ன சொல்றாங்களோ, இன்னொருத்தர் என்ன எழுதி கொடுக்குறாங்களோ அதை தான் செய்துக்கிட்டு இருக்காரு. நம்ம முதலமைச்சர் தான் இப்படி இருக்கிறாரு அப்படின்னு பார்க்கும்போது உதயநிதி ஸ்டாலின் அதை விட கொடுமையாக இருக்கிறார். இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திமுக காரங்களால் முன்னிறுத்தப்பட்டு இவரும் முதலமைச்சர் ஆவார். இவராக முதலமைச்சர் ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் என்ன ஆகுது? அதை நினச்சி தான் எனக்கு ரொம்ப பயமாக இருக்கிறது அப்படின்னு சொல்றார். முதல்வரே மேலு, ஆனால் இளமையாக இருக்கின்ற உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அதாவது முதலமைச்சருக்காவது வயதாகி போச்சு, முதுமையின் காரணமாக அப்படி இருக்கலாம். ஆனால் ஆக்டிவாக இருக்கின்ற உதயநிதி ஸ்டாலினுக்கு ஒன்றுமே தெரியலீங்களே.
அதனால் முதலமைச்சரே மேலு, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்லாம் அதிகாரத்துக்கு வந்தா அவ்வளோதான், என்ன நடக்கும்னே தெரியல, அதான் பயமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிவிட்டு ரெண்டு பேருனுடைய ஆளுமையை காலி பண்ணுறாரு, திறனை காலி பண்ணுறாரு, ஆக்டிவிட்டீஸை காலி பண்ணுறாரு. இப்படி பிட்டில்லாத மனிதர்கள்லாம் முதலமைச்சர் ஆனால் என்ன ஆகும் என்பதை கேள்விக்குறி எழுப்புறாரு. ஒட்டுமொத்தமாக திமுகவுக்கு எதிராக எந்த அஸ்திரமெல்லாம் எடுக்கணுமோ அந்த அஸ்திரமெல்லாம் எடுக்கிறாரு. மக்களுக்கு உண்மையை போட்டு உடைப்பதாக நினைக்கிறாரு. மக்களை ஏற்றுக்கொள்வாங்களா? உதயநிதி ஸ்டாலினை பார்த்து ஒரு ஐபிஎஸ் அதிகாரியை நடுங்குகின்றார் என்றால் உதயநிதி ஸ்டாலினுடைய நடவடிக்கைகள் அந்த அளவுக்கு குறைந்து போய் கிடக்கிறது. நேற்று கூட நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பதிலடி கொடுக்குறேன்னு சொல்லிவிட்டு, நாம் நிதியை கேட்குறோம், அவங்கெல்லாம் பதிலுக்கு நம்மக்கிட்ட வந்து மரியாதையை எதிர்பார்க்கின்றார்கள், நாம் என்ன நாம் கொடுத்த வரியிலிருந்து தானே பாக்கியை கேட்குறோம், அவங்க கூட்டு காசாக கேட்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு பதிலடி கொடுத்துருக்காரு. இப்படியெல்லாம் பேசுகின்ற போது உதயநிதி ஸ்டாலினை பார்த்து எதற்காக அண்ணாமலை அவர்கள் பயப்படணும்? இதை விட இன்னும் சிறப்பாக செயல்பட வேண்டுமா? உங்கள் கருத்து சொல்லுங்கள். நன்றி.